பாபநாசத்தில் கோரிக்கைகளை வலியுறுத்தி அகில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மின்கட்டண உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை கண்டித்து அகில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஐயம்பேட்டையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. பஸ் நிறுத்தம் அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு நகர செயலாளர் அபுதாகிர் தலைமை தாங்கினார். மாநில பொதுச் செயலாளர் மாதவன், விவசாய மக்கள் முன்னேற்ற கழக நிறுவன தலைவர் மகேந்திரன், காரைக்கால் மாவட்ட செயலாளர் சேகர் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். தொடர்ந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இதில் ஒன்றிய நகர நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஏழை மக்களை வஞ்சிக்காதே.
ஏழை மக்களை வஞ்சிக்காதே.
மத்திய மாநில அரசுகளே.
மத்திய மாநில அரசுகளே.
மத்திய மாநில அரசுகளே.
மத்திய மாநில அரசுகளே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஏழை மக்களை வஞ்சிக்காதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மின் கட்டணத்தை திரும்ப பெறு.
கட்டணத்தை திரும்ப பெறு.
மின் கட்டணத்தை திரும்ப பெறு.
கட்டணத்தை திரும்ப பெறு.
குறைத்திடு, குறைத்திடு.
குறைத்திடு, குறைத்திடு.
குறைத்திடு, குறைத்திடு.
குறைத்திடு, குறைத்திடு.
விலைவாசியை குறைத்திடு.
விலைவாசியை குறைத்திடு.
மத்திய மாநில அரசுகளே.
மத்திய மாநில அரசுகளே.
மத்திய மாநில அரசுகளே.
மத்திய மாநில அரசுகளே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மின் கட்டணத்தை திரும்ப பெறு. மின் கட்டணத்தை திரும்ப பெறு.
கட்டணத்தை திரும்ப பெறு.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
மாதந்தோறும் கணக்கெடுப்பை.
மாதந்தோறும் கணக்கெடுப்பை.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
மறந்துருச்சா, மறந்துருச்சா?
மறந்துடுச்சா, மறந்துடுச்சா?
திமுகவின் தேர்தல் வாக்குறுதி மறந்துருச்சா?
தேர்தல் வாக்குறுதி மறந்துடுச்சா?
மறந்துருச்சா, மறந்துருச்சா?
மறந்துடுச்சா, மறந்துடுச்சா?
திமுகவின் தேர்தல் வாக்குறுதி மறந்துருச்சா?
திமுக தேர்தல் வாக்குறுதி மறந்துடுச்சா?
மாதந்தோறும் கணக்கெடுப்பு.
மாதந்தோறும் கணக்கெடுப்பு.
மாதந்தோறும் கணக்கெடுப்பை.
மாதந்தோறும் கணக்கெடுப்பை.